ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சென்னா மசாலா செய்ய போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நண்பர்களே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இல்லை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு நண்பர்களே. ஸோ இந்த ஸ்பைசிஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பட்டை, லவங்கம், அப்புறமா பிரிஞ்சலை இதெல்லாமே போட்டுக்கலாம். நல்லா பொரியுது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு நண்பர்களே. ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருந்தது மண் நண்பர்களே. ஸோ அதனால் நான் வந்து ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் போட்டுட்டு வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கோங்க, வதக்கி விடுங்க. ஸோ நான் ஒரு ரெண்டு ஆனியன், பெரிய ஆனியன் ரெண்டு போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்தா போல் நீங்களும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டோன்னு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க நண்பர்களே. ஆக்சுவலி இது நான்ஸ்டிக் பேனு. ஸோ நார்மல் பேனில் நம்ம பண்ணும்போது வந்து அடி பிடிக்கும். ஸோ வந்து அப்பப்போ பார்த்து வந்து ஷோர்ட் அவுட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ ஆனியன் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கறி லீஃப் போட்டுக்கோங்க. நீங்கள் முன்னாடியும் போட்டுக்கலாம், ஆனியன் கூடவே போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, இப்போ போட்டிருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகா என்கிட்ட கொஞ்சம் ட்ரையாக இருந்தது, ஸோ அதே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஆனியன் எல்லாமே போட்டு, கறி லீஃப் போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, ஸோ எல்லாமே போட்டு நம்ம வதக்கியாச்சு. ஸோ நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு, ஆக்சுவலி வந்து அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. So garlic ginger garlic paste போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் என்ன ஒன்று என்னென்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்ட பிறகு அடி பிடிக்கும். ஸோ பார்த்து வந்து கவனமாக வந்து கிண்டி விடுங்க. ஸோ பாருங்கள், நல்லா அடி பிடிக்கிற மாதிரி ஆகுது. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்ட பிறகு நீங்கள் நல்லா வந்து கை விடாமல் கலரிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ ஓகே, நமக்கு கார்லிக் பேஸ்ட்டோடைய ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டெல்லாம் ஸ்மெல் போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டொமேட்டோ சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். ஓகேவா? தக்காளி ஆட் பண்ணியாச்சு நண்பர்களே.
ஸோ தக்காளி போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஓகே, இப்போ தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே, நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்பை எல்லாம் நல்லா வதங்கிருச்சு நண்பர்களே. இப்போ நம்ம வந்து எல்லா ஸ்பைசிஸும் போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் நண்பர்களே. ஸோ பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. எங்களோடது வந்து எங்களோடது வந்து மெயின் ரோட்டில் இருக்குது நண்பர்களே வீடு. ஸோ வந்து வண்டி சவுண்டெல்லாம் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து அதெல்லாம் பெருசாக பண்ணிக்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் கத்திரிக்காய் போட்டுட்ருக்கேன். இன்னும் உருளைக்கிழங்கு அரியலாம். ஸோ அதையும் நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடி பிடிக்கும். ஸோ எல்லாம் க்ளீனாக கலரி விட்டுக்கலாம். ஸோ உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டாச்சு நண்பர்களே. அடுத்து என்னென்னா கத்திரிக்காய் வந்து எனக்கு குண்டு கத்திரிக்காய் கிடைக்கல. ஸோ நீட்டு கத்திரிக்காய் தான் கிடச்சிது. ஸோ நீட்டு கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ நீங்களும் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. இது என்னென்னா ஒரு கால் மூடி தேங்காய், அப்புறமா வந்து தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சி போட்டிருக்கேன். ஸோ இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு நண்பர்களே. ஸோ இதோட பச்சை ஸ்மெல் வந்து போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு பிறகு அதுக்கப்புறம் பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ பச்சை ஸ்மெல் எல்லாம் நல்லா போயிடுச்சு நண்பர்களே. இப்போ வந்து நம்ம இது ஆல்ரெடி நான் வேக வச்சுருக்கேன். இந்த பயிரை வந்து வேக வச்சுருக்கேன். ஸோ காபல் சென்னா சென்னாவை வேக வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து நாங்கள் வந்து பெரிய மூக்கடலைன்னு சொல்லுவோம். ஸோ சென்னான்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஓகே, சரி, நம்ம எல்லாம் கலந்து விட்டாச்சு. எல்லாம் கலந்துட்டு எல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு வேக விட்டுடலாம். ஆக்சுவலி வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும்.
சென்னா வந்து வேக லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம தனியாக வந்து வேக வச்சுட்டு எடுத்துட்டோம். ஸோ எல்லாமே சேர்த்து வந்து குக்கரில் தாளிக்கிறதா இருந்தால் எல்லாமே ஒன்றா போட்டு வேக வச்சிடலாம், அது ஒரே விஷயமா முடிஞ்சிடும். ஸோ நம்ம இது வந்து கடாயில் பண்ணுறதுனால வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து சென்னாவை வேக வச்சுட்டோம். ஸோ வேக வச்சு மிக்ஸ் பண்ணிட்டாக்கா நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வறுக்க முடியும். இப்போ எல்லாமே வந்து ஒரே ஈவனாக வேக கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டெக்னிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ ஸோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா பச்சை வாடையும் போயாச்சு. ஸோ இப்போ வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து காய் வேகிற வரைக்கும் விட்டுட்டா நம்மளுடைய சென்னா மசாலா ரெடி. ஓகே ஓகே நண்பர்களே, அடுத்து வந்து நம்ம இந்த மசாலா ஜாடியில் இருக்கிறது எல்லாமே அலம்பி ஊற்றிக்கலாம். எல்லாரோடைய இது எல்லாரோடைய பழக்கமே அப்படி தான். அந்த மசாலா ஜாடியை அலசி ஊற்றினா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். ஸோ நானுமே அலசி ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி தேவையான அளவுக்கு பார்த்துட்டு நான் ஒரு பெரிய கிளாஸ் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு இது போதமாக இருக்குது. ஸோ எல்லாமே கொதித்து வரப்போ எனக்கு கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். நான் ஒரு பெரிய கிளாஸில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு போட்டாச்சு, எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் டச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் நண்பர்களே. நம்மளோட அழகான சென்னா மசாலா குழம்பு வந்து தயாராகிடும் நண்பர்களே. நம்மளோட குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. நல்லா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, ஆக்சுவலி சென்னாலாம் நம்ம நல்லா வேக வச்சுட்டே போட்டிருந்தோம். ஸோ எல்லாமே சூப்பராக வெந்து சூப்பராக வந்துருச்சு. ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழையை போட்டு ஃபைனலாக முடிச்சுக்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நான் என்னோடய வீடியோவில் எதனா தவறு பண்ணியிருந்தேன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் மறுபடியும் அதெல்லாம் நான் கரெக்ஷன் பண்ணிவிட்டு சூப்பராக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன். ஸோ என்னோடய வீடியோஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you so much நண்பர்களே. இப்போ நம்ம கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட சென்னா மசாலா குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும், ரைஸ்க்குமே சூப்பராக இருக்கும், இட்லி தோ இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்கும் நண்பர்களே. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு தெ தெரிஞ்ச மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி தெரியும், நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், ஸோ எல்லாமே என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you so much நண்பர்களே.